Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் பேக்கரி சுவையில் சூப்பராக நல்ல டேஸ்டியான மைதா பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு பால்கோவா மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்வீட் ட்ரேயில் கொஞ்சமாக நெய் போட்டுட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ட்ரே உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து சின்ன தட்டில் நெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஸ்டவ்வில் வந்து சின்ன வாணலி வச்சுக்கோங்க. இதில் 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் நிறுத்தி வச்சுக்கோங்க. இப்போ இந்த நெய் நல்லா சூடானதும் 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவுலையும் செஞ்சு பார்க்கலாம். இப்போ அந்த மைதா மாவை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா மாவு வறுப்பட்டு வாசனை வரணும். அதே மாதிரி மைதா மாவோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகிடக்கூடாது. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா நிறம் மாறாமல் வறுத்துக்கோங்க. நம்ம முதல்ல சேர்த்த அந்த நெய் எல்லாமே அப்படியே வந்து மாவுலேருந்து பிரிஞ்சு வரும். இப்போ மாவு பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படியே ஒரு பால்கோவா மாதிரி டெக்ஸ்சரில் இருக்குது பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு இப்போ ஸ்டவ்வில் இன்னொரு பேன் வச்சுட்டு அதில் 1 கப் சர்க்கரை, 1/2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த 1 கப் சர்க்கரை வந்து இனிப்பு வந்து நல்லா கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும் அப்படின்னா 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போது இது சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு இந்த மாதிரி நுர மாதிரி கொதிக்கும்போது கரண்டியில் எடுத்துட்டு நீங்கள் கையில் தொட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒரு கம்பி பதம் வரணும். இந்த மாதிரி நீங்கள் தொட்டு பார்க்கும்போது விரலுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி மாதிரி உங்களுக்கு ஃபார்ம் ஆகணும். ஸோ ஒரு கம்பி பதம் வந்ததும் அடுப்பை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த மைதா மாவை சேர்த்துக்கோங்க. நம்ம நெய்யில் வறுத்து எடுத்தோம் இல்லையா, அந்த மைதா மாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கைவிடாமல் கட்டிகள் விழுகாத மாதிரி நல்லா ஸ்மூத்தாக வர அளவுக்கு கைவிடாமல் கலந்துக்கோங்க. இதுக்கு சரியாக நீங்கள் ஒரு கம்பி பதம் எடுத்தீங்கன்னா தான் பர்ஃபி வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். கம்பி பதம் எடுக்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு பால் பொடி சேர்த்துக்கோங்க. பால் பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க. பால் பொடி சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா வந்து ஒரு பால்கோவா டேஸ்ட் வந்து கிடைக்கும் இந்த பர்ஃபிக்கு. இப்போ பால் பொடி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கோம். 1/4 கப் அளவுக்கு பால் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போது பால் பொடியும் சேர்த்துட்டு கட்டி இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும் நம்ம பால் பொடி சேர்த்து செய்யும்போது. இப்போ அதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வெனிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ எல்லாம் நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ இது கூட கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு சீக்கிரமாக இது வந்து நல்லா கெட்டியாகி வந்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டில் போட்டுட்டு கொஞ்சம் ஆறுனதும் நீங்கள் வந்து அந்த தட்டில் இருந்து எடுத்து உருட்டி பாருங்கள். நல்லா உருட்டை வரணும். ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் நல்லா வந்து உருட்டை மாவு மாதிரி உருட்டை வரணும். ஸோ இந்த மாதிரி உருட்டை வந்தால் உங்களுக்கு வந்து பர்ஃபி கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக வரும். ஸோ இப்போ அவ்வளோதான் வந்து ரெடி ஆயிருச்சு. இதுக்கு மேலே இன்னும் நம்ம ரொம்ப வந்து கெட்டியாக விட்டோம் அப்படின்னா பர்ஃபி வந்து ரொம்ப ஹார்டாயிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு டியூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கோங்க. இது நல்லா பார்க்குறதுக்கு பர்ஃபி வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அதை அப்படியே எடுத்து நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்க ட்ரேயில் மாற்றிக்கோங்க. சீக்கிரமாக இதை வந்து நீங்கள் ட்ரேயில் சேர்த்துடணும். சீக்கிரமாக உங்களுக்கு வந்து இது கெட்டியாகிரும். ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா வந்து செட் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்குன உடனே எடுத்து ட்ரேயில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுக்கோங்க. இதை இந்த மாதிரி நல்லா சமப்படுத்தி கொடுத்துட்டு இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்போ ஆறும்போது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த சைஸுக்கு பர்ஃபி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஓரத்தில் இருக்க பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் வந்து பர்ஃபி வந்து ஒரே ஈவனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது பர்ஃபியை கட் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு நல்லா வந்து கெட்டியாகிரும், நல்லா செட் ஆகிரும். இப்போ நம்ம பர்ஃபியை எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு டேஸ்டியான மைதா பர்ஃபி ரெடி ஆயிருச்சு. இதே ரெசிப்பியை நீங்கள் வந்து கோதுமை மாவுலேயும் செஞ்சு பார்க்கலாம். இதில் நம்ம பால் பொடியெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு பால்கோவா டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதே அளவுகளோட இதே செய்முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மைதா பர்ஃபி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.